நிறுவி தென்னிந்தியா திராவிட இயக்கம் என்று தந்தை பெரியாரால் உருவாக்கப்பட்ட இயக்கத்தை, அதை தொடர்ந்து பகுத்தறிவு கொள்கைகளை மட்டும் பரப்பினால் போதும் போதாது, அந்த பகுத்தறிவு கொள்கைகளை சட்டமாக்கி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற தொலைநோக்கு சிந்தனையோடு பெரியாருடைய கொள்கைகளையும் அதை தொடர்ந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒருவனே தேவன் என்ற கோட்பாட்டோடு ஆட்சியாளருடைய தவறுகளையும் தமிழ் மக்களுடைய கலாச்சாரத்தையும் கோட்பாடுகளையும் முன்னிறுத்தி தேர்தல் களத்திலே நின்று அந்த திராவிடம் என்ற இயக்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வந்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அப்படி கொண்டு வந்த அந்த திராவிடம் என்ற இயக்கத்தை, இந்த திராவிட இயக்கத்தை நான் மட்டும் உருவாக்கவில்லை. நிர்வாகிகள், தம்பிமார்கள் உடனிருந்து 49இலே உருவாக்கிய இந்த இயக்கத்தை 67இலே ஆட்சி கட்டில் அமர்த்துவதற்கு என்னோடு பயணித்தவர்கள் பல்வேறு தலைவர்கள் இருக்கிறார்கள், பல்வேறு நிர்வாகிகள் இருக்கிறார்கள். அவர்கள் யாராவது ஒருவர் வர வேண்டும் என்று அப்படி அடையாளம் காட்டாத மறைந்த பொழுது அடுத்து அந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த திராவிட இயக்கத்திற்கு யார் தலைவர் என்று வருகின்ற பொழுது செல்வாக்குள்ள தலைவராக அந்த திராவிட இயக்கத்தில் செல்வாக்குள்ள தலைவராக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தார்கள். ஏனென்று சொன்னால் அதற்கு ஒரு உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் மதுரை பக்கம் காரிலே சென்று கொண்டிருக்கிறார். அப்படி காரிலே சென்று கொண்டிருந்த பொழுது கார் பழுதடைந்து விடுகிறது. இறங்கி நிற்கிறார். அந்த காரிலே திராவிட முன்னேற்ற கழக கொடி பறந்து கொண்டிருக்கிறது. வயலிலே வேலை செய்கின்ற தாய்மார்களும் அங்கே இருக்கின்ற தொழிலாளர்களும் வருகிறார்கள், பார்க்கிறார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்களை பார்க்கிறார். குள்ளமாக அமைதியாக நின்று என்று சொன்னால் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய தயவால் வெற்றி பெற்றவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மீது நீங்கா பற்றுடையவர்கள். அப்படி இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களை நாம் நேரடியாக சந்திக்காமல் தான் முதலமைச்சராகி விடலாம் என்ற நம்பிக்கையோடு புரட்சி தலைவரை சந்திக்கிறார் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள்.
பார்க்கிறார், நல்ல ஆட்சி கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுக்கிறார். அண்ணாவுடைய கொள்கைகளை எல்லாம் நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், அண்ணாவுடைய கொள்கையிலிருந்து பிறழ மாட்டேன். அண்ணா என்னென்ன சிந்தித்தாரோ, இந்த நாட்டு மக்களுக்காக என்னென்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தாரோ அதையெல்லாம் நான் செய்வேன் என்று திரு கருணாநிதி அவர்கள் புரட்சித் தலைவரிடத்திலே வாக்கு கொடுக்கிறார். அப்படி கொடுத்த பொழுது மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கருணாநிதிக்கு வழிவிடுகிறார், அவருக்கு வாய்ப்பு கொடுக்கிறார். பாருங்கள், அண்ணா மறைகிறார். அந்த திராவிட இயக்கத்திற்கு அடுத்த தலைமை யார் என்று வருகின்ற பொழுது பொதுவாக மக்கள் மத்தியிலே பேசுபொருளான இருக்கின்ற புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அடையாளம் காட்டுகிறார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் தலைமை பொறுப்பிற்கு வருகிறார், முதலமைச்சர் பொறுப்பிற்கு வருகிறார். அப்படி வந்த பின்பு, ஆட்சியில் வந்த பின்பு அவர் நினைக்கிறார், திறமை உள்ளவர்கள் இந்த கட்சியில் இருவர் இருக்கக்கூடாது, ஒரே உரையில் இரண்டு கத்தி இருக்கக்கூடாது. மக்கள் செல்வாக்குள்ள தலைவர் எம்ஜிஆர், அதிகாரத்திலே நாம் இருக்கிறோம். அதிகாரத்திலே இருக்கின்ற நாம் மக்கள் செல்வாக்குள்ள தலைவரை இயக்கத்திலிருந்து வெளியேற்றினால் என்ன முடிவு செய்கிறார், கட்சியிலிருந்து வெளியேற்றுகிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வெளியில் வருகிறார். அப்படி வெளிவந்த பின்பு மக்கள் எல்லாம் கட்சி ஆரம்பியுங்கள் என்று சொல்லுகிறார்கள். மக்களே பார்த்து ஒரு கொடியும் தாமரை சின்னத்தை போட்டு கொடியும் உருவாக்கி விடுகிறார்கள். நீங்கள் வாருங்கள் தலைவா, உங்களுக்காக தான் இந்த திராவிட இயக்கம் இருக்கிறது, நீங்கள் வாருங்கள், நாங்கள் கொடியை கூட தயார் செய்து விட்டோம் என்று சொல்லுகிறார்கள். புரட்சி தலைவர் அவர்கள் நிதானமாக முடிவெடுக்கிறார். நாம் யாருக்காக இந்த இயக்கத்தில் இணைந்தோம், நாம் யாருக்காக இணைந்து யாருடைய தலைமையின் கீழ் பணியாற்றினோம், அந்த தன்னுடைய கொள்கை கோட்பாடுகளை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகத்தானே நாம் இந்த இயக்கத்தில் இருந்தோம். அப்படிப்பட்ட தலைவர் மறைந்த பின்பு நல்லவர் என்று நினைத்து கருணாநிதியை முதலமைச்சராக்கிறோம். அண்ணாவை மறந்தார். அப்படி மறைந்த அண்ணாவை நான் மறக்கவில்லை என்பதற்காக தன் இயக்கத்திற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கத்தை உருவாக்கினார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். குடித்தவனை கண்டித்து அவனை திருத்துகின்ற கதாபாத்திரத்தில் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடித்திருக்கிறார். அப்படி படத்திலேயும் நேர்மையானவர், படத்திலேயும் நல்லவர், படத்திலேயும் மனிதநேயமிக்க தலைவர், படத்திலேயும் தாய்ப்பாசம் கொண்ட தலைவர், படத்திலேயும் சகோதரி சகோதரி சகோதரர்களாக பார்க்கக்கூடிய தலைவர். இப்படி நடித்த காரணத்தினால் மக்களும் இவர் உண்மையானவர், நமக்காகவே இருக்கின்றவர், நமக்காகவே நடித்துக் கொண்டிருக்கின்றவர், நமக்காகவே பணத்தை சம்பாதித்து நமக்காகவே கொடுத்துக் கொண்டிருக்கின்றவர். எந்த நடிகனாவது கொடுத்திருக்காங்களா?
எந்த நடிகனாவது கொடுத்திருக்காங்களா தமிழ்நாட்டுல? சம்பாதிச்ச காசு முழுசும் மக்களுக்கே கொடுத்த ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதான் எட்டாவது கொடைவள்ளல் எல்லாருமே. எதிரி கூட இதுல தப்பு சொல்ல முடியாது. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற இரண்டாம் தலைவர் பொதுச் செயலாளர் இருக்கிற துரைமுருகன் கூட அவருடைய கல்வி செலவை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொடுத்துதான் அவர் கல்வி செலவை காப்பாற்றினார். அது மேடையிலே சொல்றார் துரைமுருகன். அண்ணன் எம்ஜிஆர் என்ன எல்லாத்தையும் காப்பாத்தினார். ஆனா எனக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு, எனக்கு கருணாநிதி தான் பிடிக்கும். ஆனா தலைவர் தப்பா சொல்லலையே. எதிரியும் கருணையோடு பார்க்கக்கூடிய ஒரு தலைவன் நாட்டில் இருக்கிறான் என்று சொன்னால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். கன்னத்தை அடித்தால் மறு கன்னத்தை காட்டு என்று சொன்னார் இயேசுபிரான். நாம நேர பார்க்கல, இயேசுபிரான நாம நேர பார்க்கல. ஆனா அவர் சொன்ன கருத்தின் அந்த கரு இருக்கிறதே, அந்த கருவிற்கு சொந்தக்கார உடனே பாட்டில் ஓபன் பண்ணிடுவான், சாராயத்தை குடிச்சுவான், நாலு பொண்ணுங்களோட டான்ஸ் போடுவான், 100 பேர் அடிக்கிற மாதிரி ஷோ காட்டுவான். அவங்க எல்லாம் அரசியல் வந்து என்னத்தை பண்ண போறாங்க? மக்களை நேசிக்கக்கூடிய தலைவன் வர வேண்டும். அவர் எந்த தொழில் இருக்கிறாங்க முக்கியம் இல்லை. ஏழை மக்களுடைய உணர்வுகளை, அவர்களுடைய நிலைகளை அறிந்து கொண்டு அவர்களுக்காக போராடக்கூடிய சிந்தனையுடைய தலைவன் நாட்டிலே கட்சி நடத்த வேண்டும், அவர் ஆட்சிக்கு வர வேண்டும். அந்த சிந்தனை உடைய தலைவனாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி அவரோடு மட்டும் நின்று விடாமல் ஒவ்வொரு தொண்டனையும் அதே போல தாய் உள்ளத்தோடு செயல்பட வேண்டும் என்பதற்காக உருவாக்கி மறைந்த தலைவனுடைய பிறந்த நாளிலே நாம் ஒரு சபதம் ஏற்போம். புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி மீண்டும் வர வேண்டும். அந்த தாயுள்ளத்தோடு இருக்கிற ஆட்சி வர வேண்டும். மக்களை நேசிக்கக்கூடிய ஆட்சி வர வேண்டும். மக்களை பாதுகாக்கக்கூடிய ஆட்சி வர வேண்டும். உண்மையான மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஆட்சி வர வேண்டும். மக்களுடைய எண்ணங்களை தெரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு செயல்படக்கூடிய ஆட்சிகள் வர வேண்டும். தர்மமும் நியாயமும் தழைத்தோங்கக்கூடிய ஆட்சி வர வேண்டும். பாதிக்கப்பட்டவனுக்கு சட்டம் உடனடியாக அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஆட்சி வர வேண்டும். அந்த ஆட்சி எது என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிதான். அந்த ஆட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருக்கின்ற எடப்பாடியார் அவர்கள் கடுமையாக உழைத்து நாட்டு மக்களுக்கு எடுத்துச் சொல்லி மீண்டும் முதலமைச்சர் பொறுப்பேற்பதற்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய 109வது ஆண்டு பிறந்த நாள் விழாவிலே சபதம் ஏற்போம், உழைப்போம், வெற்றி பெறுவோம். மீண்டும் அண்ணாவின் ஆட்சியை, புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சியை, புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியை எடப்பாடியார் தலைமையில் அமைப்போம், அமைப்போம், அமைப்போம் என்று உறுதி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.